இருக்க வேண்டும் திருப்பதி வெங்கடேஸ்வரா தேவா, நான் இருக்கும் இடத்தில் நீ இருக்க வேண்டும். நாராயணா முரளிதரா, நாராயணா முரளிதரா, நாராயணா முரளிதரா. திருப்பதி வெங்கடேஸ்வரா தேவா, நான் இருக்கும் இடத்தில் இருக்க வேண்டும். நாராயணா முரளிதரா, நாராயணா முரளிதரா.
அந்த கல்யாணம் ஆகிற சீனோட உனக்கா?
தாங்கிக் கொள்ளும் தன்மை கொண்ட தேவன்
தனிப்பாட்டு.
இந்த தவறு செய்து தாங்கிக் கொள்ளும் தன்மை கொண்ட தேவன் குழந்தை வடிவம் குமரன்,
குழந்தை வடிவம் குமரன்,
நம் குழந்தை வடிவம் குமரன் நாம் தினமும் நாடி சென்றோம்.
மைக் செட்டு நம்பர் ஒன்று.
கலியத்தால் அமதி இன்பம் என் தலைவன் என்றால்
மைக் செட் நல்லா இருக்குது.
ஆமாம்,
தலைவன் என்றால் முருகன் என்போ. இன்று யார் வருகின்றார் என்று எதிர்பார்ப்போம். பார்க்கலாம்.
நாராயண நாராயண.
யார் இது? மூன்று உலகத்தில் சுத்தக்கூடியவரா? ஆஹா, மேதையே மேதை. வாருங்கள், அமருங்கள். தங்களை இங்கு பார்ப்பதற்கு நான் எவ்வளவு கொடுத்து வைத்திருக்க வேண்டும் தெரியுமா?
இப்போ வருவான் கேட்பேன்.
அடே எப்பா, எவ்வளவோ நாட்களாகிவிட்டது தங்களை பார்க்க. ஏ, இந்த ராமாயணம் புரிய வரையில் நீ தரையை காட்டக்கூடாது என்று உரைத்து விட்டார். அப்பொழுது ஒரு நாள் பார்த்தேன். அதோடு இப்போதான் உங்கள் திருமுகத்தை பார்த்திருக்கிறேன். மாமுனியோரே வருகி,
மாமுனியோரே வருவி,
எல்லாம் நாடகத்து பாட்டு தான் இல்லை?
மாமுனியோரே வருகி. ஐயனே,
மாமுனியோரே வருவி.
ஏமவேதும் உண்டோ தேடி வந்தாலும் இன்றே ஏதாவது விசேஷம் இருக்கின்றதா?
தேடி வந்ததோ இங்கே
ஏமமேதேதும் உண்டோ தேடி வந்தாலும் இன்றே தீமையேதேனும் கண்டு தெரிவிக்க வேண்டும் என்று அறிவித்த லட்சியமே. மாமுனியோரே வருகி. இந்த மாதிரி தடுக்க வந்த காரணனாரே மாமுனியோரே வருகி.
வருவி.
கலையில் சிறந்தவரே, கருத்தில் பெரியவரே,
கலையில் சிறந்தவரே, கருத்தில் பெரியவரே,
கலையில் சிறந்தவரே, கருத்தில் பெரியவரே, காதுக்கினிய தமிழ் கீதம் உரைப்பவரே,
பத்து பேர் தான் பார்க்குறான்.
காதில் தமிழ் கீதம் உரைப்பவரே,
பார்க்காம நான் தெரியாத படுத்துன்னு இருக்கும் எல்லாம்.
பரபரநாடு சுற்றி பண்பு அறிந்தவாரே,
ஆமாம், எல்லாம் அறுவடை தூங்குது.
ஓரிடத்தில் தங்காத உத்தமராக இருக்கும்.
பரபரநாடு பங்குமயினமதே
பல பல நாடு சுற்றி பங்குரந்த மாறி பாரதேவாரூராயில் பல பொறுகிற வேஷம் தொடக்கிற மரமாமுனியோரே வருதி. இந்த மரம் தடுக்க வந்த காரணனாரே மாமுனியோரே வருதி.
வருது.
கொட்டிக்காரன் ஃபஸ்ட்டு
அஞ்சனாதேவி வணங்குகிறேன்.
எல்லாரும் போகிறோம்.
இந்த அம்மை தேடி நாடி ஓடி வந்த காரணங்கள் இன்னதென்றே எனக்கு புரியவில்லை.
பின்பாட்டுன்னு எல்லாருமே போகிறோம்.
பூரண ஆசிரமம் போல் வாழ வேண்டும்.
அப்படியா? ஆமா, திடீரென்று இங்கு வந்து விட்டீரே, காரணம் என்ன?
திருலோகத்தை சுற்றிக் கொண்டே வந்தேன்.
ஓஹோ,
வரும் வழியிலே கிஷ்கிந்தை சென்று செல்லலாம் என்று வந்தேன். உன்னை பார்த்து விட்டால்
கிஷ்கிந்தை பார்த்து என்னையும் பார்த்து விட்டு செல்லாம். எப்பொழுதே பார்த்த முகங்கள்.
நீண்ட நாட்கள் ஆகிவிட்டது.
ஆமா ஆமா ஆமா,
அதனால் உன்னையும் பார்த்து விட்டு செல்லலாம் என்று வந்தேன்.
அப்படியா?
ஆனால்
சரி, வந்த நோக்கங்கள்.
வரும் வழியிலே ஆஞ்சநேயன் வாழ்க, ஆஞ்சநேயன் வாழ்க, ஆஞ்சநேயன் வாழ்க என்று ஆஞ்சநேயனை பெருமை பேசிக் கொண்டே இருக்கிறார்கள் பாமர மக்கள் எல்லோரும்.
ம்,
ம்.
எப்பொழுதுமே என்னுடைய மகனுக்கு எப்போதுமே பெருமைத்தான். என்ன, என்னுடைய மகன் யாராருக்கு என்னென்ன செய்திருக்கின்றான் தெரியுமா? என்னுடைய மகன் வரவே வரம். ஆமா, ராமாயணம் நடந்ததெல்லாம் உனக்கு தெரியும், தெரிந்த விஷயம் தான்.
ஆமா,
நான்கு வேதத்துக்கு சமமாக பிறந்தவர்கள் ராமன், லட்சுமணன், பரதன், சத்ருக்னன். இந்த நான்கு வேதத்திற்கு சமமாக பிறந்த நால்வர். அதே ராமனுக்கு எப்போதுமே இடைவிடாது நெஞ்சத்திலே உள்ளம் கொண்ட அந்த ஆஞ்சநேயர் என்னுடைய மகன் இருக்கின்றானே, எப்போதுமே மகனாக பாவித்துக் கொண்டு வரக்கூடியவன். அந்த ராமனுக்கு பல எண்ணங்கள் இக்கட்டுகள் எது வந்த போதிலும் சரி, அதையெல்லாம் தீர்த்து வைக்க முடியாது.
உனது மகன் ஆஞ்சநேயன்.
அப்படி இருக்கும் பொழுது உலகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் என்ன சொல்வார்கள்? ஆண்டவனுக்கு பெருமை இல்லை என்றாலும்
அந்த ராமனுக்கே பெருமை கிடையாது. ஆஞ்சநேயனால் தான் ராமாயணம் முடிந்தது.
என்னுடைய மகன் இல்லை என்றால் ராமாயணமே முடிந்திருக்காது. அந்த படுவாவி எழுநூறு நிகழ அகலமுள்ள தென் இலங்காபுரி ஆண்டு வரக்கூடிய ராவணன் தானே, அவன் சதிகார துரோகி. அவன் என்ன செய்தான்? சீதையை கொண்டு போய் சிறை வைத்து விட்டான் அசோகவனத்திலே. பதினான்கு வருடம். அந்த நேரத்திலே அம்மையை அழைத்து வரும்படி உரைத்தது யார்? ஐயன் ராமச்சந்திரமூர்த்தி. ஆழியை கடக்க ஆஞ்சநேயர் கருளோடுத்து வானர கூட்டங்கள் எல்லோரையும் எழுபத்தி ரெண்டு வானர வல்லர சைவங்கள் எல்லோரையுமே அழைத்து சென்று, அதாவது அந்த ஆழி என்று சொல்லக்கூடிய சமுத்திரத்தை கடக்க வேண்டும் என்றால் ஒவ்வொரு வானரங்களும் ஒவ்வொரு குரங்குகளும் ஒவ்வொரு கல்லு எடுத்து போட்டு அதை அணையாக பாவித்து
கடலிலே சேதுபந்தனம் அமைத்து
சேது வந்தனம் அமைத்த கடலுக்கு சென்றார். அப்படி சென்று அந்த அம்மையை பார்த்து அந்த அம்மையிடத்தை ஐயன் கொடுத்து அனுப்பிய கணையாயை கொடுத்தார். அப்படி கொடுத்து ஏதோ அந்த அசோகவனத்தை அழித்து திரும்பவும் அந்த அம்மையை கொண்டு வந்து ஐயன் பால் சேர்த்து விட்டது யார்? என்னுடைய மகன் தானே.
இது வசனம் ஓட மாட்டேங்குது.
உனது மகன் ஆஞ்சநேயன்.
இப்படிப்பட்ட பெருத்த காரியத்தை வேறு யாராவது செய்திருக்கின்றார்களா?
அதான் அதனால ஒன்றுக்கு விட்டானோ.
ஐயனுக்கே பெருமை கிடையாது. இந்த மகன் ஆஞ்சநேயனுக்கு தான் அந்த பெருமை கிடைத்திருக்கின்றது.
ஆமா ஆமா, அந்த பெருமை என்னை சார்ந்தது தானே.
அது எப்படி உன்னை சாரும்?
ஏன் எதுக்கு
சாமினா.
எப்படி உன்னை சாரும்?
விஸ்வாமித்திரன் வந்தது அந்த சாமிநாதனுக்கு.
என்னடா இது? இதோ இருக்கக்கூடிய உந்தி கவனத்திலே. ஆனா சொல்லுவாங்க, பழமொழி என்ன சொல்லுவாங்க?
ராம ராம லட்சுமண பெருமாள் நரகாசுரத்தை கட்டுப்பட்ட நேரத்திலே மரண விட்ட போது சஞ்சீவி மலையை வேரோடு கட்டெடுத்த சுவாமிகளை
இவன் தான் சேப்பலாட்டு இருக்கும், புடவை மாற்றிட்டு வந்துட்டான். ஆ ரைட்டு, புடவை மாற்றிட்டு வந்துருக்கான். ரைட்டு தான்.
ஆனா அந்த சஞ்சீவ
காப்பாற்ற
முன்ன ஒரு புடவை கட்டி உள்ளே போயிட்டு இப்படி வந்தான்ல, புடவை மாற்றிட்டான்.
மலையில சஞ்சீவி எங்க இருக்குதுன்னு தேடி கண்டுபிடிக்கிறதுக்குள்ள ஐயனுடைய கதி என்ன ஆயிடுமோ? தேடி கண்டுபிடித்து அந்த மூலிகை எடுத்து வருவதற்குள் ஐயனுக்கு ஏதாவது ஒரு ஆபத்து ஏற்பட்டு விட்டால் என்ன ஆவது என்று என் மகன் ஆஞ்சநேயன் ஏற்பட்ட பலம் படைத்த பிள்ளை பெற்றெடுத்த எனக்கு பெருமையும் புகழும் இந்த உலகத்தில் யார் என்ன இக்கட்டு என்ன வந்த போதிலும் சரி, அதை தீர்த்து வைக்க என்னால் முடியும்.
எப்படி எப்படி
யாருக்காவது ஒரு ஆபத்து ஏற்பட்டு விட்டது என்று இந்த உலகத்தில் எப்படிப்பட்டவராக இருந்தாலும் சரி, ஓடி வந்து அம்மா அவை என்று இருந்தா அவர்களை ஆதரிக்கும் சக்தி எனக்கு இருக்கிறது.
உனது மகன் இவ்வளவு காரியத்தை செய்திருக்கிறார். உண்மையாகவா?
என்னடா உண்மையாக இருக்கு, சத்தியமா சொல்றேன்.
யார் ஓடி வந்து ஆபத்தால் காப்பாற்றக்கூடிய சக்தி உன்னிடம் இருக்கின்றது.
என்னுடைய மகன் இருக்கும் வரையில், ஐயன் இருக்கின்றாரே சிவன் ராமச்சந்திரமூர்த்தி, அவர் இருக்கும் வரையில் எங்களுக்கு எந்த குறையும் இருக்காது.
ராமபுரம்
யாருக்கு எந்த இக்கட்டு வந்தாலும் அந்த இக்கட்டை தீர்த்து வைக்க என்னால் முடியும். என்னால் முடியும், என்னால் முடியும், முடியும், சத்தியமா சொல்ல முடியும்.
உண்மையாகவா? உன்னால் முடியும். உண்மையாக, சத்தியமாக. வாயால சொன்ன ஏற்றுக்க மாட்டேன்.
ஏன்?
அப்படி யார் எந்த நிலையில் வந்தபோது சரி, அவரை இன்னலை தீர்த்து வைக்க என்னால் முடியும் அப்படி என்று உனது மகன் இருக்கின்றானே ஆஞ்சநேயன், அந்த ஆஞ்சநேயன் மீது சத்தியம் செய்து கொடுத்தால் நான் ஏற்றுக்கொள்வேன்.
ம் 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 அட என்னடா இது? ஆமா, நான் பெற்று வைத்திருக்கக்கூடிய பிள்ளை என்ன ஏமாளியா? பலம் இல்லாதவனா? பாசம் இல்லாதவனா? என் மகன் இருக்கின்றான் வீரன். அவன் இருக்கும் வரையில் யாருக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்து வைப்பேன். என் மகன் சாட்சியாக யார் வந்தாலும் சரி அவர்களுடைய குறையை தீர்த்து வைப்பது என் கடமை, சத்தியம்.
நாராயண நாராயண, வரலாம் வரலாம்.
அவரே போற நாரதரே, நாரதரே,
நீ சென்று மாங்கல்ய பிச்சை பெற்றுக்கொள்.
அப்படியாகட்டும் அம்மா, என்னை காப்பாற்றுங்கள் அம்மா, என்னை காப்பாற்றுங்கள்
யார்?
யார் என்று தெரியவில்லையே.
அம்மா.
ஐயோ பாவம்,
நான் ஒரு அபலை பெண், எனக்கு மாங்கல்ய பிச்சை கொடுங்க தாயி, எனக்கு மாங்கல்ய பிச்சை கொடுங்க அம்மா.
நீ கேட்டது என்ன, இப்ப நான் கொடுக்க போறது என்ன?
யாரோ அவளை மாங்கல்ய பிச்சை கேட்கின்றது.
இதை போல் இது ஒரு பெண் அல்ல. ஐயோ பாவம், மாங்கல்யம் என்றால் ஒவ்வொரு பெண்களுக்கும் கை நிறைய பொருளை காட்டிலும் கண்ணு நிறைந்த கணவன் தான் பெரியவர்.
நான் என்னன்றேன்? ஆமா
மாங்கல்ய பிச்சையே கொடு என்று உரைத்த பிறகு அவளை போன்று நான் ஒரு பெண் தானே.
உண்மைதான்.
அம்மா, நீ யாரா? ஏன் முக்காடு போட்டு
எதற்கும் யோசனை பண்ணி செய்ய, அவசரப்படாத.
ஆமா,
எனக்கு தெரியும் நாரதரே, சும்மா இருக்க மாட்டேங்க.
நீங்கள் மாங்கல்ய பிச்சை கொடுக்கிறேன் என்று.
ஆமா, ஏன் முக்கடை போட்டு வந்து கேக்குறான்?
யாரோ அவளை பெண் பாவம்.
மூஞ்சி கூட காட்டாத கேக்குறா.
ஆமா
அம்மா, நீ யாரோ எவரோ எனக்கு தெரியாது. என்னை போன்று ஒரு பெண்ணாக பிறந்தவள். பெண்மனம் பெண்ணுக்குத்தான் தெரியும், ஆண்களுக்கு தெரியாது. அப்படி உனக்கு நேர்ந்த
அவசரப்படாத, நான் சொல்றத கேளு.
ஏ சும்மா இருக்காது. என் மகன் வந்தான்னு வச்சுக்க, வாரத்தை கட்டி தூக்கி ஆறி கடல்ல போட சொல்லிடுவான். நான்.
நான் ஏன் போறமா
அம்மா, எனக்கு மாங்கல்ய பிச்சை கொடுங்க தாயே.
ஆமா எழுந்துருமா, அழாத.
நீங்க மாங்கல்ய பிச்சை கொடுக்குறேன்னு சொல்லுங்க, அப்புறம் ஏத்துக்க மாட்டேன்.
அப்படியா மாங்கல்ய பிச்சை உனக்கு தருகின்றேன்.
அம்மா, இப்படி சொன்னா நான் ஏத்துக்க மாட்டேன். உனக்கு பிள்ளை இருக்காங்களாமா?
நியாயமான வார்த்தை.
என்ன வரம் பூரா என் பிள்ளைய கேக்குறாங்க. ஏன்னா ஒரு ஒரு ஊர்ல ஒரு நல்ல புள்ளன்னா கேட்பாங்க, ஒரு வீட்டுல ஒரு நல்ல புள்ள பிறந்தா அந்த புள்ளைய கேட்பாங்க. என் புள்ளதான் நல்ல புள்ளையாச்சே, ஊருக்கு உதவுன புள்ளையாச்சே, ஐயனுக்கு அடிதொண்டு செய்த பிள்ளையாயிட்டே. ஆனாலும் வரவன் பூரா உன் புள்ள உன் புள்ளன்னு. நாரதர் வந்தாரு, நாரதர் உன் புள்ளை பிள்ளைங்கன்னு கேட்டாரு. இவனு வந்து உன் பிள்ளை. ஆமாமா என் பிள்ளையா? எனக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு பிள்ளை இருக்கின்றான், ஆச்சரியன் பலபீமன் மாருதி ராயன்.
ஆமா, உங்களுக்கு என்ன ஒரு பிள்ளை ஆஞ்சநேயர் இருக்கிறாரா?
ம்
அந்த ஆஞ்சநேயர் ஆணையாக உனக்கு மாங்கல்ய பிச்சை தருகிறேன். இது சத்தியம், என் கையில சத்தியம் செய்யுங்க உங்க அம்மா.
அப்ப என்னால செய்து முடியாது, என்னால செய்ய முடியாது.
உன்னால முடியாதா? உன்னால முடியாத காரியங்கள் உலகத்துல இருக்குதா?
அதான கேட்டேன். இருக்குதா?
உன் பிள்ளை மேல சத்தியம்.
அதையும் அதையும் நம்பாத உன் புள்ள சாட்சியா ஒரு நம்பாத போல் இருக்கு. சரி சரி, அதனால் என்ன நடந்து விட போகின்றது நாரதே? அதாவது கொண்டவன் சமுத்திரம்
உப்பேரு சண்டை போடலாம்.
அப்படி சொல்லு.
திறமான பிள்ளை பற்றி வச்சுக்கிறேன்,
திறமையுள்ள வீராதி வீரனை பெற்றிருக்கும் போது
நீ ஏன் தயங்கணும்? அப்ப சத்தியம் பிள்ளை மேல சத்தியம் பண்ண போறியா?
நடந்த கதை. ஐயோ பாபம், யாரோ ஓடி வந்து அழு அழுதுக்கள் சிந்தையாக எனக்கு மாங்கல்ய பிச்சை தாருங்கள் என்று. வேற எந்த பிச்சையாவது கேட்டாலும் பரவாயில்லை, மாங்கல்ய பிச்சை என்றா
ஆமா, இல்லன்னு சொல்லிடலாம். வேற எதனா கேட்டா மாங்கல்ய பிச்சை ஒரு பெண்களுக்கு முக்கியமானது.
மாங்கல்ய பிச்சையா இருக்கின்றது முக்கியமானது கணவன் தான்.
ஆமா,
அந்த கணவனையும் பறிகொடுத்து விட்டா இந்த பிரபஞ்சத்தில் யார் இருப்பார்கள்? அம்மா, என்னுடைய மகன் ஆச்சரியம் சாட்சியாக உன்னுடைய குறைகள் ஆயிரம் குறைகள் இருந்த போதிலும் போய் வராத, அது போ.
அப்ப நான் போய் வரட்டுமா?
உன்னுடைய குறைகளை என்னுடைய மகன் ஆச்சரியம் சாட்சியாக நான் சொல்லக்கூடிய ஐயனுடைய சாட்சியாக சொல்கின்றேன், அதை தீர்த்து வைக்கின்றேன். சத்தியம் போதுமா?
நாராயண நாராயண.
அதுவே போதும் தாயே.
போதுமா?
அவனை போய் வரட்டுமா?
போகாத, இங்கே உட்காந்துக்கிறான்.
யார் இது?
அம்மா கொஞ்சம் வா. அட யாரா இருந்தாலும் என்னையா?
இப்போதான் சொல்லுவான்,
அம்மா,
மாட்டி விட்டான்.
நீ யார்? நீ எந்த நாட்டை சேர்ந்தவள்? மாங்கில பிச்சை கேட்கின்றா என்றா?
உனக்கு முன்ன பின்ன பழக்கமா?
அட எனக்கு யாருன்னே தெரியாது, இப்பதான் ஓடி வந்து என் காலில் விழறா.
அம்மா, நான் யார்
இதுவரை பார்த்தது இல்லை.
அதாவது உன்னுடைய சவிஸ்தாரத்தை தெளிவாக சொல்ல வேண்டும் என்னிடத்தில். உனக்கு நேர்ந்த குறைகள் என்ன?
என்னுடைய கதையை கேட்டாலே உங்களுடைய இதயமே உருகிவிடும் தாயே.
அதான் சத்தியம் பண்ணிட்டாங்க போட மாட்டேன் தாய் மாமான்னு.
ஏம்மா, நானும் ஒரு புள்ளைய பெற்றவதாம்மா, நானும் ஒரு புள்ளைய பெற்றவதான்.
ஆமா,
ஏன் அந்த மனை விதக்கு எனக்கு இருக்காதா? அம்மா நீ சொல்லு.
நான் யார் தெரியுமா?
நீ வந்த இல்ல உன் கதை முடிஞ்சு போச்சு இல்ல, நீ எதுக்கு இங்க வந்து குடிச்ச ஒரு மாதிரி நிக்கிற?
அதான் ஓரமா போவா.
ஆமா, சரயு நதிக்கரை இருக்கக்கூடிய குகனுக்கு மகளாக பிறந்தவள். என்னுடைய பெயர் தான் ஜெயமாலா, ஜெயமாலா என்று அழைப்பார்கள்.
ஜெயமாலா.
அதான் ஜெயமாலாவா உன் சொந்தம் சொந்தம் சொல்லு கட்சி
ஜெயமாலா.
இது கேமரா இது வரைக்கும் இருக்குமா?
சொல்லுவாங்க.
ம் விடு விடு.
ஜெயமாலா என்று வாழ்ந்து கொடுக்கும் நேரத்தில்.
ஆமா, நீ குகனுடைய மகளா நீ?
ஆமா
நாரதா கேட்டாய கதைய?
கேட்டல
சித்தன்னை வாக்கை சிறவேற்கொண்டு அந்த ராமச்சந்திர மூர்த்தி, ராமன், லட்சுமணர், அதாவது சீதை மூவருமாக சித்தன்னை வாக்கை சிறவேற்கொண்டு பரிவாரங்களோடு கானகத்துக்கு
சகுந்தலை வேடனுக்கு சாகம் விட்ருவாங்களாட்டுக்கு.
ம்.
சென்றார்.
பொண்ணு கூட ஒன்று பூங்கோலம்
காட்டகம் போகும்பொழுது
அப்படி செல்லும்
வந்துட்டான்னு.
ஆமாம்.
நேரத்திலே அங்கு ஒரு ஆற்றங்கரையிலே
அது பார்த்தியா?
ஆ,
சரவண நதி
ஆ.
அவன் கற்று கற்றுன்னு கத்துறான்.
சரவணக்கரை ஓரத்தில், அதாவது ஓரம் ஓட்டி கொண்டு இருந்தது. நமக்கு யார் உற்றார் உறவினர் இருக்கின்றார்கள்? பசியை தீர்த்தனி இக்கரையிலிருந்து அக்கறை கொண்டு போய் சேர்த்துவிட்டு தேனும் திறமாவை உங்களுக்கு கொடுத்து பசியாத்தி நீ விட்டதினால் எனக்கு இருப்பதோ
நம்ம வரும்போது பாடிக்கிட்டு இல்லை டான்ஸு. ஆமாம்.
மூன்று தம்பி.
மூன்று தம்பிமார்கள்.
ம்.
உன்னை நான்காவது தம்பியாக நான் ஏற்றுக்கொள்கின்றேன். இனிமேல் நீ எனக்கு நான்காவது தம்பி.
வசனம் நல்லா பேசுகிறான்.
அப்படி தம்பியாக ஏற்றுக்கொள்வது மட்டுமல்ல, உறவு முறைகள்,
மணி நாலரை ஆகிடுதா?
ம்.
பங்காளி முறைகள், அதாவது நாங்கள் இறந்தால் நீ எங்களுக்கு ஈமக்கடன் செய்யணும், நீ இறந்து விட்டால் உனக்கு நாங்கள் ஈமக்கடன் செய்யணும். அப்படி என்று பங்காளி முறையிலே நான்காவது தம்பியாக ஏற்றுக்கொண்ட அந்த குகனுடைய மகளானே
அதனால தான் மெயின் வாய்ஸ் தான் போட்டுக்கிட்டு
சத்தியமா எனக்கு நான் பார்த்தேன்.
அப்படி சொன்ன மாதிரி எங்களுக்கு உறவுதான்.
பேசுகிறான். வசனம் இருக்குன்றதால.
அருமையாக பேசுகிறான்.
ஏன்னா ஏன்னா
ஏன்னா நீங்க
இல்லைன்னா பேசக்கூடிய பேசக்கூடிய
நம்மளை வெயிட்டாயா?
இல்ல இல்ல ஜெயமாலாவுக்கு ஒரு
வேகம்.
உங்களுக்குள்ள ஆயிரம் இருக்கும்.
அப்படி இருக்குது இல்ல, நீ போலாம் போ.
ஆமா, அப்ப நான் வரேன்.
இப்ப நாங்கெல்லாம் சொந்தமா எங்களுக்கு போய் போய் போறேன்.
ஆமா, குகனுக்கு மகளாக பிறந்து அல்ல பகலும் அறுபது நாளையும் அந்த ராமபிராணியை நான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று அந்த லட்சுமியை குறித்து தவம் செய்து கொண்டிருந்தேன்.
பிறந்து சின்ன வயசுல.
ஆமா,
ஏன்னா ராமனுடைய காவியத்தை படித்தவருக்கு தான் தெரியும் ராமன் எப்படிப்பட்டவர். ஒரே சொல், ஒரே பாணம், ஒரே மனைவி, இந்த மூன்றையும் கடைபிடித்த உத்தமர். அந்த உத்தமரை போன்று இந்த உலகத்தில் இனிமேல் பிறக்கவும் முடியாது, இருக்க முடியாது. அப்படிப்பட்ட உத்தமரை நான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று நீ முடிவு வைத்து விட்டாய்.
நான் நினைத்தேன். ஒரு நாள் என்னுடைய பக்திக்கு மிச்சு அந்த லட்சுமி தாய் வந்து எனக்கு வரம் கொடுத்தார்.
சரி. ம் ம்
ஆமா, ஒரு சொல் ஒரு வாரம் ஒரு பக்தி என்று நினைப்பவர்.
ம்
ஆனால் அவரை திருமணம் செய்துக்க முடியாது.
ம்
ஆனால் ஒருவர் இருக்கின்றார், அந்த ராமன் பிரான் பக்தன் ஒருவன் இருக்கின்றார்.
ம் யாரது?
அவர் யார் தெரியுமா? குறிஞ்சி மாநிலத்தில் சிற்றூர் என்ற கிராமத்தில் சகுந்தல வேடுவன் என்று ஒருவர் இருக்கின்றார்.
ம்
அவரை திருமணம் செய்து கொள் தாயே என்று உரைத்தார்.
ம் ம்
நான் சென்றேன். அவருடைய என்னுடைய ஆசைக்கு இணங்கும்படி செய்து எப்படி என்னுடைய தந்தை அவருக்கு திருமணம் செய்து கொடுத்து வைத்து விட்டார்.
ம் யார் யார்? ராமச்சந்திரமூர்த்தி.
ஆமா, திருமணம் நடந்து
உனக்கு கல்யாணம் ஆகி போச்சா?
கல்யாணம் ஆயிட்டா?
விட்டது, நடந்து விட்டது சுவாமி.
கல்யாணம் ஆகி போச்சா?
ஆமா, புது கவரா உனக்கு.
ஆமா,
உனக்கு ஒரு வார்த்தை சொல்லலையா?
எனக்கு தெரிஞ்சாதானே, சொந்தக்காரனுக்கு தெரிஞ்சாதானே.
எனக்கு
தெரிஞ்ச பிறகுதான் பத்திரிக்கை கொடுப்பாங்க கல்யாணத்துக்கு. இருச்சா ஒரு அளப்பாரா?
ஆமா, திருமணம் நடந்து நாங்கள் இருவரும் சந்தோஷமாக இருக்கும் நேரத்தில் அவர் என்ன உரைத்தார்? நான் காட்டிற்கு ஆமா,
அழாத சொல்லுமா, அழாத சொல்லுமா, உன் குறைதான் தீர்க்க நான் இருக்கிறேன்.
நான் அழாத எப்படி தாயே சொல்வது? காட்டிற்கு வேட்டையாட செல்கிறேன் என்று உரைத்தார். என்ன ஆசை இருக்கிறது சொல்லி என்று உரைத்தார்.
அப்ப நான் போய் வரட்டுமா?
உன்னை கட்டையாலேயே அறுத்துருவோம் உன்னை.
என்னுடைய கணவர், சுவாமி, காட்டுக்கு வேட்டையாட சென்று வரும் நேரத்தில் அங்கு இருக்கக்கூடிய புள்ளிமான் காட்டில் இருக்கும் மானை பார்க்கும்போது எனக்கு ஆசையாக இருக்கிறது.
ம் ம் ம்
வரும்போது ஒரு மானை கொண்டு வாருங்கள் என்று உரைத்தேன்.
ஓஹோ, சிறிது நேரம் விளையாடி கொண்டிருக்கலாம் என்று துள்ளி துள்ளி விளையாடக்கூடிய புள்ளிமான் கேட்டார்.
அப்போது அவர், ஆமா
சீதாதேவி ராமனை மான் கேட்டது போல் நல்லா இருக்குது.
அதை போன்று ஏன்னா அந்த சகுந்தன்னா வேடுவர்.
ஆமா,
அவன் சென்றான். அந்த மானை உயிரோடு பிடித்து வருவான், அதை அடித்தும் கொன்று வருவான். அப்படிப்பட்டவன் வேறு குலத்தை பிறந்தவன். சரி, மானை கொண்டு வந்தானா?
மானை கொண்டு வரவில்லை. அந்த மானை துரத்தி கொண்டு போகும் நேரத்தில் அனைத்து முனி கூட்டங்களும் சூரிய பூஜை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த பொண்ணு அழுகிறது பார்த்தாலே வேதனை ஆகுது.
சப்த ரிஷிகளும்
நான் போய் வரட்டுமா?
ம் நான் தான் தூங்கிட்டேன் பார்க்காத.
ஆமா,
சப்த ரிஷிகளும் சரவ நதிக்கரை ஓரத்திலே சூரியனுக்கு ஐக்கிய பூஜை செய்து கொண்டிருந்தார்கள்.
நான் எழுப்பல, அது நல்லா அமுக்கலமாக இருந்தது கொஞ்சம்.
சூரியனுக்கு ஐக்கிய ஐக்கிய பூஜை செய்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அந்த மானானது அந்த வழியாக ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த மானை துரத்தி கொண்டு போகும் நேரத்தில் அனைத்து முனிவர்களும் இருந்திருக்கிறார்கள்.
ஏ குறுக்கால ஓட வேண்டியதான்.
அந்த அந்த முனிவர் இருக்கும் வழியாக சென்றது.
ஆமா, என்னுடைய கணவர் என்ன உரைத்திருக்கார் தெரியுமா?
ஓஹோ.
அந்த வழியாக ஓடும் நேரத்தில் மானை துரத்தி கொண்டு போகும் நேரத்தில் முனிவர்கள் அனைவரும் பூஜை செய்து கொண்டிருந்தார்கள்.
ம் ம் ம்
வசிஷ்டர் மட்டும் வணங்கிவிட்டு அந்த மானை துரத்தி கொண்டு ஓடிவிட்டார். அப்போது விஸ்வாமித்திரர் என்ன உரைத்திருக்கின்றார்?
ம்
என்னது, வசிஷ்டர் மட்டும் வணங்கிவிட்டு செல்கின்றார், நம்மளை அவமதித்து விட்டு செல்கின்றார். ஆதலால் இன்று பொழுது சாய்வதற்குள்ளாக அவருடைய சகோதர வேடுவர் சிரத்தை அழிக்கின்றேன் என்று சபதம் கூறிவிட்டிருக்கின்றார். தாயே,
ஏன் அப்படி என்றால் உன் கணவன் செய்தது தவறு இல்லையே. சப்த ரிஷிகள் பத்து ரிஷிகளும் அமர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். மனைவி கேட்டதுமா, நீ கேட்டதுமா, ஒவ்வொருத்தருக்காக இந்த கூட்டத்திலே இருக்கக்கூடிய சப்த ரிஷியிலே தலை சிறந்த ரிஷி, வயதான ரிஷி யார் என்றால் வசிஷ்டமா முனிவர் ஒருவர் தான். இவரை தொழுதால் மற்றவரை தொழுது போன்று என்று வசிஷ்டமா முனிவருக்கு என் வந்த உபசாரம் என்று சொல்லிவிட்டு சென்ற தவறே கிடையாது.
ஆமா, அவர்கள் அதை தவறாக நினைத்துவிட்டு என்னை வருங்கால சிரம் இதற்கு மேல் இருக்கவே கூடாது என்று
ஆமா, இந்த விஷயத்தை போய் வந்து விஸ்வாமித்திரர் கிட்ட சொல்லிது யாரு? நாரதா.
தெரியவில்லை தாயே.
நாரதா ரிஷி கூட்டத்தில் சேர்ந்தவன் தானே.
எனக்கு தெரியாதுல்ல அது.
சாமா சப்த ரிஷிகளும் ஐக்கிய பூஜை செய்து கொண்டிருந்தார்கள்.
சொந்தம் சொந்த கைத்தாரு உங்களுக்குள்ள ஆயிரம் இருக்கும்.
இரு இரு.
நான் யார் அழுவது?
நாரதரே, சப்த ரிஷிகளும் சூரியனுக்கு ஐக்கிய பூஜை செய்து கொண்டிருந்தார்கள்.
ஓ, செய்தார்களா?
செய்தார்களாம்.
ஆ, செய்திருப்பாங்க.
அங்கு வசிஷ்டமா முனிவருக்கு என் வந்தன உபசாரம் என்று உரைத்து விட்டு சகுந்தன் என்ன செய்து விட்டான்? மானை துரத்தி சென்று விட்டான்.
வசிஷ்டரை வணங்கி விட்டு
அங்கு யாரோ ஒருவன் இருந்து,
சத்தியமா நான் இல்ல.
அட நீ இல்லப்பா, அங்க யாரோ ஒருவன் இருந்து விஸ்வாமித்திரரை தட்டி எழுப்பியிருக்கிறான் ஐயா.
இல்லை இல்லை,
விஸ்வாமித்திரர் வந்து யோகத்துல வந்து கொண்டிருக்கின்றார். விஸ்வாமித்திரருக்கு இவன் யாரை கூப்பிட்டா எவன் போனான்னு தெரியுமா?
இந்த மாதிரி ஓடுறான் பாருன்னு.
தெரியாது.
அங்க இருந்து யாரோ முண்டம் ஒரு முண்டம் என்ன செய்துக்கிறான்,
எழுப்பணும் முண்டை அறிவாளியா இருந்திருப்பான்.
அறிவாளியா இருந்திருக்க மாட்டான், அவன் ஒரு கலாய்க்கார கம்யூனிட்டியா இருந்திருப்பான்னு நினைக்கிறேன். இவன் போய் விஸ்வாமித்திர போய் தட்டி எழுப்புகிறான்னா என்ன அர்த்தம் அது?
ஆ, ஆ.
ஏன்னா பகையை மூட்டணும், எப்படியாவது வந்து கதையை நடத்தணும் அப்படி என்று அந்த விஸ்வாமித்திரர் தட்டி எழுப்பி, ஓ விஸ்வாமித்திரரே, உனக்கு கோபம் வரவில்லையா?
எழுப்பி ஆ, வரவில்லையா?
ஏழை உனக்கு கோபம் உள்ளவனாயிற்றே, நீ இப்படி அமர்ந்து கொண்டிருக்கின்றா, சாதாரண ஒரு வேடுவ பையன் வந்து உன்னை எண்ணால் வசிஷ்டனை புகழ்ந்தான் அப்படி என்று இல்லாத பொல்லாத யார்தான் சொல்லியிருப்பான்?
கதையை கரெக்டாக வசந்த் சொல்கிறான்.
சத்தியமா நான் இல்லை, எனக்கா தெரியும், என்ன கேக்குற?
சத்தியமா?
சத்தியமா எனக்கு தெரியாது,
சத்தியம் உனக்கு தெரிய தெரியாது.
நான் பார்க்கவே இல்லையா.
அவன் மட்டும் என் எதிர இப்ப கிடைச்சான்னு வச்சுக்க, என் புள்ள இருக்கான் பாரு ஆஞ்சநேயனை விட்டு சுக்குநூறு ஆக்கிடுவான் நான் இப்போ.
ஆ, கிடைச்சாதானே அப்புறம் பார்க்கலாம்.
ஆ
அப்படி அந்த விஸ்வாமித்தர் என்னுடைய கணவர் சிரத்தை அறுக்கும் இதோ போய் சாகுவதற்காக எந்த மரவாகத்திடம் இருக்கக்கூடாது என்று அழைத்துக்கிட்டு செல்கின்ற துரத்தி கொண்டு சென்றார். அப்பொழுது
ஆமா, அதுக்கு இதுக்கு என்ன கிடக்குது?
அம்மா, அதன் பிறகு என்ன நடந்தது தெரியுமா?
அதாவது உன்னுடைய கணவர் சிரத்தை அறுக்க இப்போது ராமச்சந்திரமூர்த்தி வராரு.
ஆமா.
அப்படி ராமச்சந்திரமூர்த்தி வராருன்னா என்கிட்ட வந்து சொன்னா நான் என்ன செய்யறது அதுக்கு?
அம்மா, காலையில் திருமணம் மாலையில் மரணம் என்றால் எந்த பெண்ணுக்கும் நேரவே கூடாது தாயே.
ம் அதுக்கு நீ என்ன செய்து, ஜெயமாலா என்ன செய்திருக்கணும்?
ஆ.
காலையில கல்யாணம் செய்து வச்சது யாரு?
அவங்க அப்பா பெரியப்பா ராமபுரம் அங்க போய் விழுந்து முறையிட்டு இருக்கணும்.
பெரியப்பா. அவரு காலில் போய் விழுந்து விழுந்து முறையிட்டா அதுல ஒரு நியாயம் இருக்குது.
இங்க வந்து விழுத
என்கிட்ட ஒரு பொம்பளை காலில் வந்து விழுந்து எனக்கு சத்தியம் செய்து கொடு அப்படி இப்படின்னு கேட்டா நான்
எங்க அப்பா காலில் போய் விழுவேன். ஆனால் என்னுடைய தந்தை தானே என்னுடைய கணவர் சிரத்தை அறுத்து துரத்தி கொண்டு செல்கின்றார்.
ராமபுரானே சிரத்தா இருக்க போறாராம் சகுந்தலன் சிரத்தை.
ஐயோ, அந்த ராமச்சந்திர மூர்த்தியே கரத்திலே கோதண்டத்தை தாங்கி வருகின்றாரா?
ஐயோ,
ஆமாம் தாயே,
அப்படி வந்து உன்னுடைய கணவன் சிரத்தை அறுத்து சூரியன் உதயத்திலிருந்து அஸ்தகிரிக்கு போய் விழுவதற்குள் அறுத்து விஸ்வாமித்திர கரத்தில் கொண்டு போய் கொடுக்க அவர் கோதண்டத்தை தாங்கி
விஸ்வாமித்திர கரத்துல கொடுக்க போகிறார்.
கொடுக்கிறேன் என்று அவரும் வார்த்தை கூறிவிட்டு வந்துவிட்டார்.
வர்றாரு.
அதனால் என்னுடைய தந்தை என் தாய் அறுக்கிறதுக்காக என்னுடைய கணவர் சிரத்தை அறுக்கிறதுக்காக துரத்தி கொண்டு செல்கின்றார்.
நாராயண நாராயண.
அதுக்கு நீ ஏன்கிட்ட ஏமா வந்த?
அம்மா, நீங்க தான் மாங்கல்ய பிச்சை கொடுத்துட்டீங்க.
நான் மாங்கல்ய பிச்சை கொடுத்துட்டோமா? இப்ப நான் ராமரை போய் தடுக்கணுங்கிறியா, இல்ல ராமரங்கிட்ட போய் சண்டை போடணுங்கிறியா?
அம்மா,
இப்ப நான் ஒரு பொண்ணா பிறந்தவன், கேள் நாரதா, நான் ஒரு பொம்பளை, அதாவது பொண்ணா பிறந்தவன்.
நீ ஏன் அந்த பஞ்சாயத்து என்கிட்ட
ராமச்சந்திர மூர்த்தி ஒரே தோள் ஒரே ராம பாணத்திற்கு மறுபானம் கிடையாது. அப்படிப்பட்ட உத்தவரிடத்தில் நான் சென்று அவரிடத்தில் தடுக்கவா அல்லது மறிக்கவா?
அப்பதான் சொன்னேன், மூஞ்ச பார்க்காத கொடுக்க வாங்கலி பிச்சை தராத சொன்னேன்.
அட கொடுத்ததுனால இப்ப என்ன ஆயிப்போச்சு? இப்ப கொடுத்ததுனால என்ன ஆயிப்போச்சு?
என்ன?
அம்மா,
இப்ப ராமச்சந்திரமூர்த்தி வராரு, இப்ப நான் போய் அவரை தடுக்கணுமா?
ஆமா,
நீங்க தடுக்க தேவையில்லம்மா.
சொன்ன வார்த்தை
நீங்க சத்தியம் செய்திருக்கிறாயே உங்களுடைய மகன் ஆஞ்சநேயன், அதை வந்து ஆஞ்சநேயன் சத்தியம் செய்திருக்கிறீர்கள்.
ஆமா,
செய்த
என்னுடைய தந்தை அந்த சிரத்தை அறுக்காமல் நீ செய்த சத்திய பிரகாரம் உன் புள்ளைய அனுப்பி தடுக்க சொல்லுமா.
தடுக்கணும் தடுக்கணும். அது நியாயமான வார்த்தை. ஏன்னா இவர் சொல்றது நியாயமான வார்த்தை. அந்த ராமச்சந்திரமூர்த்தி கோதண்டத்தை தாங்கி வர்றார்.
ஆமா,
அப்படி வரும் பொழுது என்னுடைய மகனை விடுத்து, சுவாமி ஏதோ அம்மா வாக்குறுதி செய்துட்டாங்க போகாத அப்படின்னு சொல்லி தடுக்கணும். ஏன்னா அவருக்கு எப்பொழுதுமே இடவிடாது இருக்கக்கூடிய என்னுடைய மகன் ஆச்சரியர் சொன்ன கேட்பார், கேட்பார் இல்ல?
வியாபாரி வியாபாரி.
சரி, அப்படி ஒரு கால் கேட்கவில்லை என்று வைத்துக்கொள். நீ என்னடா சொல்றத நான் என்ன கேட்கறது? நான் வாக்குறுதி நான் கொடுத்துட்டேன், நீ சொல்றதை நான் கேட்க மாட்டேன் அப்படி என்று மறுத்து விட்டால்
யுத்தம் புரிய வேண்டும். இருவருக்கும் யுத்தம் செய்து தாயை காப்பாற்ற.
அடி பாவி, அடி பாவி, எங்கடிய வந்த நீ? ஐயோ, இந்த எந்த வாழ்வு தீர்ந்ததே, இந்த வாழ்வு தீர்ந்ததே, வையகம் நிறைந்த பூமியின் மீதிலே அடி பாவி, அடி சரியான பகை மூட்டி விட்டாயடி. இப்போது என் மகனிடத்தில் உரைத்தார் என் மகன் என்னை சுக்கு நூறாக்கி விடுவாரே. என் மகன் அந்த ராமபிரானோடு எதிர்த்து சமன் செய்ய வேண்டுமா? ஐயோ, ராம் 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 ராமச்சந்திரா, எங்கிருந்தோ வந்தவள் அவளுக்கு வாக்குறுதி கொடுத்ததினால் உனக்கு பகைவராய் விட்டோமே நாங்கள். என்ன செய்வது?
நாராயண போயாட்டுமா
போடு.
வர வர இவன் டாக்டர் அவனுக்கு தேவையில்லை.
ஆமா, எல்லாருக்கும் நாடு வருது, உனக்கு எப்பதான் வரும்? உனக்கு நாடு எப்போ வரும்?
சொல்ற வரும்போது
அம்மா, எப்படியோ என்னுடைய தாலியை காப்பாற்றி விட்டீர்கள். எனக்கு மாங்கல்ய பிச்சை கொடுத்து விட்டீர்கள்.
அம்மா
கொடுத்ததும் அல்லாமல் உன்னுடைய மகன் மீது ஆச்சரியம் மீது எனக்கு சத்தியம் செய்திருக்கிறீர்கள். எனக்கு இனிமே கவலையே கிடையாதும்மா. நான் சென்று வருகின்றேன் தாயே.
என்ன சாகசமா வந்து வச்சா பாரு, வச்சாலே வந்து வேட்டு. சரி, என்னுடைய மகனை அழைத்து இப்போது குபேரப்பட்டினத்திற்கு சென்றிருக்கின்றான் என் மகன் ஆஞ்சநேயன் எனக்கு கறி வகைகள் கொண்டு வருவதற்கு. அவன் வந்தான் நான் என்ன செய்யணும்னா எப்படியோ ஒரு ஏதாவது பாசாங்க போடணும், ஏதோ தலையினுவது அதுனுவது இதுவது எப்படியோ
நீ சாமிநாதன் தானே போடுறது?
விஸ்வாமித்திரன்.
அவனிடத்து சாகசமா நடித்தால் தான் என் மீது
ஆஞ்சநேயர்.
ஆ ஆஞ்சநேயர் விஸ்வாமித்திரன்
உள்ள பற்றும் பாசமும் அவருக்கு தெரியும். எப்படியாவது அவனிடத்தில் முடியாவிட்டால் அந்த ராமனோடு எதிர்த்து சமன் செய்யத்தான் சொல்ல வேண்டும்.
ஐயா, அது நல்லா கூட்டு பாடணுமே, அவன் நல்லா பாடணும்.
வேற ஆள்.
நடப்பது நடக்கட்டும். யாருங்க? என்னுடைய மகன் குபேரப்பட்டினத்திற்கு சென்றிருக்கின்றான். அவரை உன்னுடைய தாய் சீக்கிரம் அழைத்து வரும்படி உரைத்தார்கள். சீக்கிரம் அழைத்து
இதை கூட்டு வந்துடுறேன். உயர் திருவலர் மின்னல் பாய்ஸ் குரு தலைவர் நடன கலைஞர், அதாவது எஸ் ராஜதுரை என்று சொல்லக்கூடிய.
ம் ஆஞ்சநேயர் தர்பார். ஆமாம்.
ஆ?
வந்தேன் வந்தேன் பிரபல ஆஞ்சநேயன் வந்தேன் வந்தேன்.
தண்ணிக்கு தாளம் போடுறாரு, அவருக்கு ஒரு ஜடா கொடு. எனக்கு ஒரு ஜடா உதவி. சங்கிய தாண்டா, சங்கிய தாண்டு பார்க்கலாம். தாண்டா ராமா தாண்டா ராமா தாண்டா ராமா தாண்டா ராமா. பரவாயில்ல. உட்காரா, உட்காரா, உட்காரா.
கை தட்டுங்க, கை தட்டுங்க, கை தட்டுங்க. ஏய், தாளம் போடு, தாளம் போடு.
வைக்கணும் ரெண்டு.
எந்த கத்த போறா
மேல தாண்டா கீழே பூந்து வருது. ஏய், இந்தடா, ஒரு பல்ட்டி ஒண்ணு போடுறான் பாப்போம். ஒரு பல்ட்டி போடுறான், போடு, ஒரு பல்ட்டி போடுறான். ஐ, இப்படி ஒரு பல்ட்டி போடுறான், இப்படி ஒரு பல்ட்டி போடுறான். பரவாயில்லையா?
ஆறுமுகம்.
ஊரு விட்டு ஊர் வந்து பேரு கட்டு பேர் நொந்து நாம் இந்த தொழில் செய்யறதால அழகு அழகா ஒரு இடுப்புல ஒரு கவுத்த போட்டு கட்டிக்கணும்.
ஆமா.
அழகா டவுன் ஏரியாவா பார்த்து சுத்தனா எக்கச்சக்கமான காசு சம்பாதிக்கலாம்.
ஆமா ஆமா ஆமா. ஏய், அப்புறம் சம்பாதிக்கலாம். அத அம்மா எடுத்துறாங்க பாருடா, வாங்கி கொடுறேன்.
உனக்கு எப்படி தின்னு தெரியுமா?
இது வாங்குறீங்க காட்டி.
இது என்னுடைய மின்னு. இது எப்படி தின்ற தெரியல. இரு, நான் சாப்பிட்டு காட்டுறேன். இரு. இப்படி கையில எடுக்கணும். எடுத்து இப்படி காட்டி
நாராயணா நாராயணா. இதான் குரங்கு புத்தின்றத. அவன் மனிதன் என்னமா சாப்பிடுறான் பாரு, பாந்திர மாதிரி.
இப்படி எடுக்கணும். எடுத்து.
வசந்த கால கோலங்கள் வானில் நின்ற கனவுகள், கண்ணை சிந்தும் நினைவுகள். வசந்த கால கோலங்கள் வானில் நின்ற கனவுகள், கண்ணை சிந்தும் நினைவுகள். வசந்த கால கோலங்கள்.